நிம்மதி அப்படிங்கிற ஒரு சொல்லு இப்போ சிறு வயதுலேருந்து பெரியவங்க வரையிலும் சில தருணங்கள்லையாவது பல தருணங்கள்லையாவது நாம் அதை வேண்டுறோம், இறைஞ்சி இறைஞ்சி வேண்டுறோம், நம்மளோட சக மனிதர்கள்கிட்ட சொல்கிறோம். அது பலவாறாக அந்த நிம்மதிங்கிறது பலவாறான தோரணையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் சூழும்போது நிம்மதி போயிடுது. நிம்மதி போயிருச்சு, எனக்கு நிம்மதி போயிருச்சுன்னு சொல்கிறோம். நிம்மதி போகல, நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதை நாம் தேடுறோம், நம்மளுக்கு அந்த புரிதல் இல்லாமல் அறியாமையில் தேடுறோம். அது ஆல்ரெடி பிரபஞ்சத்தாலேயோ இறை சக்தியாலேயோ நமக்கு பரிபூர்ணமாக வழங்கப்பட்டது தான். அப்படி இல்லையே என்ன ஏ பாருங்கள், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அவர் சொன்னால் அவங்க மனைவி தட்டாமல் கேட்குறாங்க. ஆனால் என்னுடைய மனைவி நான் எது சொன்னாலும் குதர்க்கம் கண்டுபிடிக்கிறா. இல்லை ஒரு பொண்ணு சொல்கிறீங்க, என்னோட கணவர் வந்து எப்பயுமே ஒரு ஆப்போசிட்டாகவே பேசுகிறாரு, எதுனாலும் ஒரு குதர்க்கமாகவே அவர் வந்து நினைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறதா வச்சுக்குவோம். அதனால தான் பெரும்பாலும் நிம்மதி போயிடுச்சுங்கிறத இந்த கருத்தை இப்போ உதாரணமாக வச்சுக்குவோம். நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு உங்கள் மனைவி சப்போர்ட்டாக இல்லை, ஏற்றுக்கிறதில்ல அப்படின்னா அதோட ஆணி வேர், அதோட மூலம், ஆரம்பம், ஆதி, அங்கே அந்த முடிச்சு எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணும். சில விஷயங்களை நீங்கள் அவங்களுக்கு புரிய வைக்கும்போது உக்காந்து இவகிட்டெல்லாம் இவ்வளோ நேரம் பேசுகிறதா அது போலெல்லாம் நினைக்காம நான்கு நிமிஷமோ நான்கு மணி நேரமோ நான்கு நாட்களோ எடுத்துக்கிட்டு புரிய வைக்கும்போது கண்டிப்பாக உங்களவங்க உங்களோட சொற்களுக்கு அவங்க இணைஞ்சு வருவாங்க. பல விஷயங்களில் இப்படி உங்களுக்கு சரியாயிரும். ஒரு சில விஷயங்களில் நீங்கள் சொல்கிறத அவங்க ஏற்றுக்கவே இல்லை. உதாரணமாக வீட்டுக்கு ஒரு சோஃபா வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் உட்டில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க ஃபோம், அவங்களோட தோழி வீட்டில் அப்படியே உக்காந்தா உள்ளே அப்படியே போயிடுது, அதுதான் ரொம்ப அருமையாக இருக்குது வாங்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த உட்டுனுடைய அது உக்காந்தா கூலிங்னோ, இது ரொம்ப நாள் உழைக்கணும், இது தேக்கணும், இப்படி பல வாரம் சொன்னாலும் அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க ஃபோம் சோஃபா அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்காக கொஞ்சம் இறங்கி வந்து சரி என்னமோ இவ்வளோ ஆசைப்படுறாளேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோம் இதை வாங்கி கொடுத்துட்றீங்க. அது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துலையே அவங்களுக்கே தெரியுது, அது உட்காரும்போது அந்த ஸ்ப்ரிங்கு வந்து கொஞ்சம் சரியாக இல்லாமல் இது தவறோ அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து லைட்டாக சொல்கிறாங்க, உங்களை நம்பி தான் சொல்கிறாங்க. உடனே நீங்கள் கொடி தூக்கக்கூடாது. நான் அப்பயே சொன்னேன், உனக்கு அறிவு இருக்கா, நீ எதை நான் சொல்கிறத கேட்குற, அப்படி வந்து நீங்கள் சொற்கள் பிரயோகத்தை பண்ண வேண்டாம். அந்த இடத்துல நீங்கள் புரிய வைக்கணும். எப்படி சமயோஜிதமாக இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக வருது, அதனால தான்ப்பா நான் வந்து இது போலெல்லாம் யோசித்து சொன்னேன். சரி அதனால என்ன விடு, நமக்கு வாங்கக்கூடிய சக்தி இருக்குது.
பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் நீ அதில் உட்காந்து அனுபவி, அப்புறம் வேணால் நம்ம உட்டை மாற்றிக்கிட்டா போது அப்படின்னு இந்த அக்ரிணை விஷயங்களில் கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு பணம் செலவு பண்ண முடியுங்கிற நேரத்தில் அவங்களோட வந்து சந்தோஷத்துக்கு நீங்கள் ஒரு மதிப்பு கொடுத்தது போலவும் ஆகுது. அது கொஞ்ச நாள் ஆனோன்னா அவங்களோட சந்தோஷமும் போயிடுது. எது வந்து நிரந்தர சந்தோஷங்கிறதையும் நீங்கள் சொல்லிடுறீங்க. இது ஒரு புரிதல். இது போல் நீங்கள் விட்டு கொடுத்து சில நேரங்களில் போகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். இதே வந்து ஒரு வரன் பார்க்குறீங்க உங்கள் பொண்ணுக்கு, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, இது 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 போல் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு அறிவார்த்தமாக சொல்கிறீங்க. அவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு இல்லை இந்த வரன் தான், இது எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோடய ஃப்ரெண்டோட பொ பையன், இப்படி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இது மாதிரி இடத்துல அவங்க சொல்கிறது சரியாக இருந்தால் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. சரி இல்லாத பட்சத்தில் இதை எவ்வளவு நாள் ஆனாலும் கொஞ்சம் தர்க்கம் பண்ணி கொஞ்சம் ஆர்கியூ பண்ணி அதை அவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்க பார்க்கணும். புரிய வைக்கவே முடியல நீங்கள் இருந்தாலும் அதுக்காக நம்மளோட பிள்ளைய தாரவாத்து கொடுக்க முடியாது இல்லையா தப்பான இடத்துல. நீங்கள் அதை அதை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களோட வேலையை நீங்கள் முழுமையாக செய்திடணும். அப்படி நீங்கள் செய்த நல்ல செயலுக்கும் கூட தப்பான ரிசல்ட்டே வருது. ஏன் தப்பு அப்படின்னா அது முழுமையான தப்பு இல்லை, ஏதோ ஒரு இது உங்கள் பொண்ணு கொஞ்சம் அங்கே வந்து ஏதோ ஒரு ஆர்கியூ பண்ணி மாப்பிள்ளை ஏதோ ஒன்று சொன்னாருங்கிறத உங்கள் பொண்ணு சொல்லும்போது உங்கள் ஒய்ஃபு கொடி தூக்குறாங்க, நான் சொன்ன இடத்துல நீங்கள் கொடுக்கல, இப்போ என்ன வந்து நம்ம பொண்ணு கண்ணு கசங்கிட்டு நிற்கிறா அப்படின்னு சொல்லும்போது கூட நீங்கள் உங்களோட பிலீவை நம்பிக்கையை விட்டுடாமல் இது எல்லா குடும்பங்கள்லையும் இருக்கிறது தானே அப்படிங்கிற நல்ல ஸ்ட்ராங்கான உங்களோட மனநிலையை அந்த இடத்துல நீங்கள் தெரிவிக்கணும். இல்லை நான் நீங்கள் நல்லா தான் செஞ்சீங்க, ஆனாலும் டோட்டலாக அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு, அது வேற ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பிள்ளையோட லைஃபு இதாக தான் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வருதுன்னு வைங்க. இந்த இடத்துல தான் நாம் தர்மம் தப்பாமல் தான் நீங்கள் அந்த உங்கள் குழந்தைக்கான விஷயத்தை செய்திருக்கீங்க, அது அந்த இடத்துல கர்மா வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு நிதர்சனத்துக்குள்ள ஒரு கசப்பு மருந்து இந்த பிரபஞ்சம் இந்த இறை சக்தி தந்ததாக தான் நாம் நினைக்கணும். அப்படி உங்களோட குடும்பத்தவர்கள்கிட்டையும் உங்களோட நிலைமையை சொல்லணும். ஏன்னா நாம் ஸ்கெட்ச் போடுறது எல்லாமே நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சரியாக இருந்ததுன்னு வைங்க, அப்புறம் நாம் குருமார்களை தேடி போக மாட்டோம், ஒரு இறைவனை தேடி கோயிலுக்கு போக மாட்டோம், ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பார்க்க மாட்டோம். நம்மளோட அந்த நெருங்கிய சு நம்மளோட நெருங்கிய நட்பு உறவு அங்கே யாருமே நம்மளுக்கு அந்த சங்கிலி தொடர்களே நம்மளுக்கு தேவைப்பட்டிருக்காது. அப்போ தர்மா அப்படிங்கிறதும் ஒன்று அப்படிங்கிறதுமே தர்மம் தப்பாமல் நம்ம வாழ்க்கையை கொண்டுட்டு போனோம், அது கொடுக்குற ரிசல்ட்டை நாம் ஏற்றுக்கணும். அப்போ நிம்மதிங்கிறது ஆல்ரெடி இருக்குது. அதாவது நம்ம தர்மம் தப்பாமல் போனோம், அது வரக்கூடிய ரிசல்ட்டை ஏற்றுக்கும் போது அதுக்கான தீர்வுகளை தான் கண்டுபிடிக்கணும். நாம் அப்படி மண்ணோட மண்ணாக தரையோட தரையாக உக்காந்துடக்கூடாது. நிம்மதி நம் கையில் தான். தவச்சு போகாமல் நிம்மதியை கொண்டு வந்துட்டோம்னா தான் அதை சரி பண்ணுறதுக்கான அந்த மனநிலையும் நமக்கு அது உதவி செய்யும். அதனால் நிம்மதிங்கிறது எங்கேருந்தோ வர்றதில்லை, நம்மக்கிட்ட இருக்கிறது தான். நாம் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் அந்த நிம்மதியை கையாளலாம். அப்படி நம்மள நம்மளோட வாழ்க்கை, நம்ம குழந்தையோட வாழ்க்கை அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? நான் கேட்கும்போது அவர் மட்டும் அப்படி சொல்லலைன்னா, அந்த ஆள் மட்டும் எனக்கு உண்மையை சொல்லலைன்னா இது இப்படி நடந்திருக்காது, அவர் வந்து ஏமாற்றிட்டாரு, அப்படி ஏதோ ஒரு நெகட்டிவ், இது இது நடக்கலைன்னா, இது நடந்திருந்தா, இது நடக்கலைன்னான்னு சொல்கிறோம். அதுபோல் உடம்புல கூட இந்த நோய் ஏன் நீ இப்படி கஷ்டமாகவே இருக்க, உடம்பு ஏன் இப்படி படாத பாடுபடுத்துதுன்னா நம்ம என்ன சொல்லணும்? இதோடையும் நான் நிம்மதியாக இருக்க பழகிக்கிறேன், இந்த நடப்பை நான் வந்து அதை ஏற்றுக்கிட்டு அதை தீர்வை பண்ணிக்கிட்டு அப்படி அப்படியே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாமல், இது மட்டும் இந்த நோய் மட்டும் இல்லைன்னா வையேன் நான் வந்து இந்த அரை உலகத்தை வாங்கிடுவேன், இந்த ஊரை விலைக்கு வாங்கிடுவேன், நான் இப்படியெல்லாம் சாதிச்சிருப்பேன், நான் இது போலெல்லாம் இருந்திருப்பேன். அப்போ இது மட்டும் நடக்கலைன்னா இது மட்டும் நடக்கலைன்னாங்கிற அந்த நெகட்டிவ் ஒன்றை கொண்டு வந்து வச்சாதான் நம்மளுக்கு நிம்மதி அப்படிங்கிற வார்த்தையை அந்த இடத்துல டேஷில் ஃபுல்ஃபில் பண்ண முடியுது. நெகட்டிவ் எண்ணங்களை விடுவோம், நடப்புகளை எப்படி சரி பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற தீர்வை கண்டோன்னா நிம்மதி நிரந்தரமாக நம்ம கூட இருக்கும்.